அனைவருக்கும் மாலை வணக்கம். மிகப்பெரிய சாரி, எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய சாரி. நான் துப்புரவு தொழிலாளர்களுடைய ரிப்பன் பில்டிங் இன்னைக்குன்னு பார்த்து வேலை நிறுத்தத்துக்கு அந்த போராட்டத்துக்கு போயிட்டேன். ஏன்னா நாளையோட போராட்டம் இருக்காது, அப்படியே ஒரு அரசியல் சூழல். அதான் நான் ஒரு 4 மணி வரைக்கும் அங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவசரத்தில் இது பண்ண முடியல, ரொம்ப சாரி. ஆனால் அதுதான் ஒரு சூழல் இல்லையா? நீ யாருக்காக அடையாற்றங்கரை எழுதுகிறோமோ, இல்லை யாருக்காக நம்ம வந்து இந்த நான் விபச்சாரி அல்ல புத்தகம் எழுதுகிறோமோ, யாரை பற்றி எந்த கதை மாந்தர்களை பற்றி எழுதுகிறோமோ அந்த கதை மாந்தர்களிடம் அந்த நூல்கள் இருக்கிறதா இல்லை? அந்த கதை மாந்தர்களிடம் நம்ம சொல்றோம் லீஷர் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம் ஆங்கிலத்தில். என்ன லீஷர்? அதுக்கு தமிழ்ல என்ன சொல்லலாம் சார்? லீஷருக்கு இடைவேளை இல்லை, ஓய்வு. அதாவது பொழுதுபோக்கோடு சேர்ந்து ஒரு ஓய்வு, லீஷர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உழைக்கும் வர்க்கத்துக்கு, அதுவும் மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்திற்கு ரொம்ப இப்போ லைட்டாக கனவாயிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய விளிம்பு நிலை கதாபாத்திரங்களை குறித்து ஜெயகாந்தன்லேருந்து எழுதிக்கிட்டே இருக்காங்களே தவிர அவர்களுடைய உண்மையை எழுதியிருக்கிறார்களான்ற ஒரு இடம் வருதுல்ல. ஸோ அதை நோக்கி நம்ம பேச வேண்டிய ஒரு டைம் இருக்கு. ஒரு சொன்ன மாதிரி காற்று அடித்தது, மரம் விழுந்தது, கிளி பார்த்ததுன்னா ஒரு கிளிதான் 100 வருஷமா அந்த கிளியையும் பிடிச்சிருக்கீங்க, விட்டுருங்க அந்த கிளியை. ஒரு மிகப்பெரிய கவிஞர் அவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரொமான்டிசிசம் தேவை கவிதையில. But end of the day வந்து மரம் இலை செடின்னு எழுதிக்கிட்டே இருக்காரு. And I'm getting bored because of that. And அந்த மரம் இலை செடியே ஒரு வடசென்னை வாசியாக நான் எப்படி பார்க்குறேங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு வடசென்னையில் சேரியிலேருந்து வந்த ஒரு பெண்ணான நான் அதை எப்படி பார்க்குறேன்னு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் கனகாமரம் டிசம்பரோடு பழக்கப்பட்ட ஒரு பொண்ணு. மல்லிகை முழுசாக வைக்கிறத விட கதம்பம் பூ வைப்போம். அதெல்லாம் எங்களுடைய ஒரு வாழ்வியல், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்களுடைய சினிமா குறித்தான வேட்கை வித்தியாசமாக இருக்கும். சிவாஜியை பார்த்தா அழுவான். மகாலட்சுமி தேட்டர்னு ஒன்று இருக்கும் வட சென்னையில். அந்த மகாலட்சுமி தேட்டரில் சிவாஜி அப்பான்னு தான் கூப்பிடுவான். சிவாஜி சார்ன்னு தான் நீங்கள்லாம் கூப்பிடுவீங்க. எங்கள் அப்பாலாம் சிவாஜி அப்பான்னு தான் சொல்லுவார். இன்றைக்கும் ஜூலை 21 அப்படி வந்தால் எப்படி புரண்டு புரண்டு அழுவார், ஒரு லைட்டாக குவார்டர் போட்டு. சிவாஜி அப்பா. தாத்தா எப்படின்னா, தானா ஒரு சென்ட்ரல் எக்ஸசைஸ்ல இருந்தார். தானும் சிவாஜியாகவே உணர்ந்தவர். அவர் வீட்டில் உட்காந்துட்டு சாயங்காலம் ஆனால் அந்த சரக்கு சாப்பிட்டு stand on your own leg அப்படின்னு ஒரு சிவாஜி மாதிரி சொல்லி, ஒரு வியட்நாம் வீடு சிவாஜி மாதிரி அப்படி சொல்லும்பொழுது அவங்க சிவாஜியாகவே இருந்தாங்க. அவங்களுடைய ரசனையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பொழுதுபோக்கு லீஷர்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையாக இருக்குது. ஆனால் இப்போ அதற்கான நேரம் இல்லையே. ஐயோ, இன்னைக்கு நான் இவ்வளோ விஷயம் பேச போகிறேன், அடையாற்றங்கரை போன்ற தமிழக அரசின் அவார்டு வாங்கின ஒரு எழுத்தாளருடைய புத்தகம் குறித்து பேசுகிறேன். ஆனால் எத்தனை என்னுடைய மக்கள் அதை கேட்க இருக்கிறாங்கன்று எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அது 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 எனக்கு அந்த இடத்துல நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பிரபாகரன் சார் இந்த புக்கை இன்விடேஷன் கொடுத்தப்ப. எனக்கு ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்ச, நான் யூஸ்வலாக சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு சினிமா பைத்தியம். 8 வயசுலேருந்து என் அம்மா வந்து அந்த அடூர் கோபாலகிருஷ்ணன் படத்துலேருந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அதில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கள ஒரு தொடர்கதையில் நான் விபச்சாரி அல்ல, அவள் வந்து ஆடு மேய்ச்சிட்டு ராஜேஷ்குமார் புக்கு படிச்சுட்டு, அது உண்மை. எந்த ஆடு மேய்க்கிற கதாபாத்திரமும் ராஜேஷ்குமார் புக்கு படிச்சுட்டா பல இடத்துல எழுத மாட்டாங்க. அதை ஆடு மேய்ச்சிட்டு ஒரு கிராமப்புற பாடல் பாடிட்டு இருந்துச்சுன்னு வேணா சொல்லுவாங்க. இப்போ எங்கள் அம்மா ஒரு சேரிக்குள்ளே இருந்த பெண், குமுதம், ராணி, தேவி படிப்பாங்க, சாண்டில்யன் படிப்பாங்க, கல்கி படிப்பாங்க, சூடாமணி படிப்பாங்க, அவங்க வந்து ஜெயகாந்தன் படிப்பாங்க. சொன்னால அடூர் கோபாலகிருஷ்ணனோட படத்தை பார்ப்பாங்க. எப்படி அது நடக்குது? ரியாலிட்டின்னு நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயமும் ட்ரூத்துங்கிற உண்மையும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு quality of life urban and rural புவர்லேயே, rural at lower காஸ்ட்லேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் இருக்குது. நானாக பார்க்குறது ஒன்று, ஒரு கீரைக்காரியாக காட்டுறதுக்கும் அந்த கீரைக்காரிக்கு லவ் பண்ணும் பொழுது எந்த பாடலை கேட்டு அவ ஒரு ஒரு ஆணையும் பார்க்குறா. ஒரு ஒரு தடவையும் ஒரு கீரைக்காரி ஒரு ஆணை பார்க்கும்போது அவள் மனசுக்குள்ள உன்னை தொட்ட தென்றல் வந்து என்னை தொட்டதுன்னு பாட்டு ஓடும். அப்போது அவளுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் இருக்கும், அவளுக்குள்ள ஒரு வேட்கை இருக்கும். ஸோ கீரைக்காரி வேலை செய்கிறவங்க விளிம்பு நிலை அப்படி பார்க்குறது கலை இல்லை. ஆனால் அது கலையாக தான் நம்ம எல்லாம் யோசிக்கணும். மல்டி டைமென்ஷனல், ஒரு ஹியூமன் அப்படிங்கிறது ஒரு மல்டி டைமென்ஷனல், ஒரு மனிதர் அப்படிங்கிறதுக்குள்ள நிறைய லேயர் லேயராக இருக்கு. அது நான் கமல்ஹாசனை கூட போன வருஷம் யூஎஸ் கான்சர்ட்ல ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். கமல் என்னோட ரொம்ப ஃபேவரட். ஆனால் நான் கமலோட பேச மாட்டேன், கமலோட பேச முடியாது. கமலை பார்த்து ரசிக்கலாம், கமலோட நான் அரசியல் பேச முடியுமா? சத்தியமாக முடியாது. யோசிச்சிருவேன் கொஞ்ச நேரத்தில் என்னையா அப்படின்னு. ஆனால் செல்வமணி சாரோட அரசியல் பேசலாம், ரொம்ப பிடிக்கும் அந்த படம். 8 வயசுல எங்கள் அம்மா அந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் வசனங்கள் உங்களுக்கு ராமதாஸ் தான் எழுதுவார், இ ராமதாஸ், லியாகத் அலிகான், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஈராமதாஸ், லியாகத் அலிகான்.
அது மெட்ராஸ் மக்களுக்கு அரசியல் வந்து மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கும். நான் தான் முதலமைச்சர், நான் தான் எம்எல்ஏ, நான் தான் ஓட்டு போடுறவன், நான் தான் ராஜா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த மெட்ராஸ் மக்களுடைய அரசியல் பார்வையை எனக்கு தெரிஞ்சு என்னுயிர் தோழன்ல பாரதி ராஜா வந்து ரொம்ப ஒரு தொண்டன், அதான அது நிறைய கழிவிறக்கம் இருக்கும். ஒரு தொண்டன் எப்படி கஷ்டப்படுறான், அவன் எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுறான். ஆனால் ஒரு அரசியல்வாதிகளுடைய சைக்கின்னு ஒன்று இருக்கும்ல. அரசியல்வாதி இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், யூபி பீகார் பேஸ் பண்ணி அரசியல்வாதிகளுடைய சைக்கியை வச்சு நிறைய ஹிந்தி சீரியல்ஸ்லாம் வருது. அது செல்வமணி சார் அந்த காலத்தில் வந்து ஒரு மக்களாட்சின்னு அவன் இவன் இப்படிதான் யோசிப்பான்டா, இவன் இப்படிதான் பார்க்கும்போதே இப்படிதான் யோசிக்கிறியா நீ, உனக்கு போய் நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், அடப்பாவிக்கிறா உனக்குள்ள இவ்வளோ விஷயம். அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும் சார். அது அந்த கிராஃப்ட் எனக்கு இப்போ இல்லை. நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய எழுதுறாங்க. அந்த கிராஃப்ட் நான் இப்போ இன்னும் பார்க்கல. I think அவருக்கு அந்த குற்றப்பத்திரிக்கையா சார், அதுக்கே நீங்கள் அது வரும் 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 வரும்னு maybe he will give something else. Because எனக்கு அவரை பார்த்தாலே இப்படின்னு சொல்கிறேன், இப்படி உணர்ச்சி வசமாக இருக்கு அவரை பார்த்தா. லிங்குசாமி சார் வந்து திருப்பதி பிரதர்ஸ் தெரியும். So all the movies are wholesome. உங்கள் படம் பார்த்து டென்ஷன் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம காம் பண்ணிக்கணும்னா அவரோட படம் நமக்கு ரெண்டு விஷயமும் தேவைப்படும். அந்த ஹோல்சம் இருக்குல்ல, the concept of being in love with your own family இருக்குல்ல, ஒன்னஸ், அதெல்லாம் ரொம்ப அழகா. ஆனால் அதை விட ஒன்றுன்னா ஹமீது மனுஷபுத்திரனோட நட்புல இருக்கும் போது தான் தெரியும் லிங்குசாமி சார் அவ்வளோ அழகாக பேசுவார், அவ்வளோ அழகாக புத்தகங்களை சிலாகிப்பார். It's just like எனக்கே ரொம்ப புது. First time I think 7-8 years back I was in one of your events. அவ்வளோ ஒரு அழகாக வந்து இலக்கியத்தை பேசுகிறாங்க, சினிமாக்காரங்களாம் இலக்கியம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போ நான் புதுசு நினச்சேன். ஸோ எனக்கு I'm really happy these people are here today. And main விஷயம் அவர் சொன்ன மாதிரி இந்த புத்தகம் எனக்கு மெயின் வந்து பூர்வக்குடிகளின் வாழ்வியலை சொல்கிறது இல்லையா. இப்போ நானும் வடசென்னைக்காரி எழுதியிருக்கேன், அதுக்கப்புறம் சண்டைக்காரிகள், இப்போ அடுத்து வந்து the great Indian Dalit குசின்னு ஒரு சமையல் குறிப்பு புக் எழுதுறேன். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய உணவு சமையல் குறிப்பு எழுதணும்ல, அதனால அதை நான் எழுதுறேன். பிரபாகரன் சார்கிட்ட நான் நிறைய சொன்னேன், அது நிலம் குறித்து எழுதுறது இருக்குல்ல, மெட்ராஸ்காரனுக்கும் நிலத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை யாருமே பார்க்க மறுக்கிறாங்க. இப்போ உலகம் முழுதும் நிலத்துக்கான சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்க ருவாண்டா பார்த்தீங்கன்னா அங்கே நிலத்துக்கான சண்டை, வெஸ்டர்ன் ஆப்பிரிக்காவில் ஒரு நிலத்துக்கான சண்டை, லாட்டின் அமெரிக்காவில் ஒரு நிலத்துக்கான சண்டை இருக்கு, அமெரிக்காவில் இன்னும் நேட்டிவ் இந்தியன்ஸ் அங்கே நிலத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல நிலத்துக்கான சண்டை இருக்கு. அது எப்பவுமே பூர்வகுடிகளுக்கு அது வந்து ஒரே pattern through out the world. ஆனால் இங்கே சென்னை வந்து சென்னைக்கார மெட்ராஸ் நிலத்தை பற்றி பேசினா அவன் உனக்கு நிலமா, நீ யாரு, உனக்கு எதுவுமே கிடையாது, நீ அன்றாடம் காட்சி தானே அப்படின்ற ஒரு பார்வை. அந்த பார்வை எனக்கு சத்தியமாவே பிடிக்காது. எனக்கு 100 அடி சதம் இருந்தாலும் அது என்னோட நிலம் அப்படின்ற ஒரு வெறி எனக்கு இருக்கு, உண்மையிலே இருக்கு அந்த வெறி. ஆனா அந்த நிலத்துல இருந்து தொடர்ச்சியாக அப்புறப்படுத்தி கொண்டே ஒரு சமூகத்தை இருக்குன்ற ஒரு இதுதான் இருக்குல்ல. இப்போ எனக்கும் ஆசையா இருக்கு வடசென்னை குறித்து, உணவு குறித்து எழுதணும், வடசென்னையோட இசை குறித்து எழுதணும், அவங்களுடைய சினிமாவோடைய சுவாரஸ்யங்கள் குறித்து எழுதணும், காதல், the sexual life is very liberated, I want to write about that, அதெல்லாம் எனக்கு எழுதணும், எனக்கும் எழுதணும். ஆனா 24 மணி நேரம் நீ என்னை துரத்திட்டே இருக்கேன், நான் என் பொட்டி படுக்கையை மாத்திட்டு போயிட்டே இருக்கேன், நான் எங்க இருந்து அதெல்லாம் எழுதுவேன்?
எங்களுக்குள்ள ரசனையே இல்லையா எழுதுறதுக்கு? நிறைய இருக்கு ரசிக்கக்கூடிய விஷயங்கள். காதல் குறித்து பேச நிறைய இருக்கு. பெண்களே செக்ஸ் குறித்து பேச அவ்வளோ வச்சிருக்கோம். ஆனா 24 மணி நேரமும் நான் இது வரைக்கும் நானே யோசிச்சு பார்க்குறேன், எத்தனை வீடு நான் மாறி இருப்பேன். 13 வீடு மாறி இருக்கேன் குழந்தையிலேருந்து. இந்த வீடு மாறுதல், இடம் பெயர்தல். ஆனால் போய் சேருகிற இடத்தை என்னோட இடமா கொண்டாடுறதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல. பூர்வ குடிங்கிறது இந்த நிலம் என்னோடது மட்டும் இல்லை, நான் எங்கே போனாலும் அது என்னோட நிலம். Because I am an indigenous person because of my characteristics. என்னுடைய கதாபாத்திரம், என்னுடைய குணாதிசயம், என்னுடைய கருணைன்னு ஒன்று இருக்குல்ல, இதன் வழியாக தானே நான் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ எல்லா சாப்டர்ஸுமே பூர்வக்குடி மக்கள், ஒரு பூர்வக்குடி ஆண், ஒரு ஷாமலான்ற ஸ்டோரியில் வந்து ஒரு ஆண் வந்து அந்த ஒரு பெண்ணை காப்பாற்றுறான்ல தரமணியில் அந்த ரோட்ல. அப்போ சொல்லுவார், அவங்களுடைய பின்புறத்தை பிடித்து தூக்கினான் அப்படின்னு. ஒரு கிளாஸ் இருக்கு. நான் அன்னைக்கு கூட காதல் பற்றி சொன்ன சொன்ன காதல் ரொம்ப தெய்வீகமானதுன்னு. இல்லை, காதல் கூட நம்ம ரொம்ப கிளாஸிஸ்டாக தான் ஆரம்பிப்போம். நமக்கு கொடுத்துருக்க அந்த பர்டிகுலர் டிஎன்ஏ பூல், அந்த சாரி ஜெனட்டிக் சொல்கிற டேட் பூல் இருக்குல்ல, அந்த டேட் பூல்குள்ளே தான் சூஸ் பண்ணுவோம். பேங்க்ல போயிட்டு ஒரு பேங்க்ல வேலை செய்கிற ஒரு ஆடவனை பார்த்து சாருன்னு கூப்பிடுவேன். அவன் கூட எனக்கான காதலுக்கான நட்புக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நான் யோசிச்சிருவேன். ஆனால் இதுவே ஒரு வீடு கட்டுறவனையோ இல்லை ஒரு விளிம்பு நிலை மனிதரில் இருக்குமே நான் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். அவன் கூட என்னுடைய காதல் நட்புக்கான வாய்ப்புகளையே இல்லைன்னு நாங்கள் நினச்சிக்கணும். அந்த இடம் இருக்குல்ல. அது மட்டுமல்ல, அந்த மனிதர்களை தானே நான் அதிகமாக தவறு செய்வர்களாகவும் கண்டிப்பாக கிரிமினல் இதில் இருக்கணும், இவன் கண்டிப்பாக என் செயின் எடுத்துப்பானோ, இவன் உதவி செய்ய வரானா என் செயின் எடுக்க வரானா, உதவி செய்ய வரானா என்னை தொட வரானா. பட் இதே மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸில் எலைட்டாக இருக்க ஆண்களை நம்ம அப்படி யோசிப்போமா? ஐயோ நான் திடீர்னு பார்த்துட்டேன்ப்பா, என் பாஸ் இப்படி பண்ணிட்டார். நான் someone who came from IT, நிறைய ஹாரஸ்மெண்ட் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் நான் அடித்து சொல்லுவேன், நடந்த எல்லா சம்பவமும் அதிக படித்த, அதிகம் உயர் பதவியில் இருக்கக்கூடிய, அதிக உயர்தர ஜாதியில் இருக்கக்கூடியவங்களால தான் நடந்திருக்கு. ஆனால் நம்ம அப்படி யோசிக்க கூட மாட்டோம். அப்போது கீழே விழுந்த ஒரு பெண்ணை, தண்ணி வேணும் லைட்டா, கீழே விழுந்த ஒரு பெண்ணை ஒரு மீன் பாடி ஓட்டிட்டு வர, மீன் பாடின்ற ஒரு வண்டி இருக்குல்ல, அதே அது ஊர்லலாம் இருக்கா எனக்கு இன்னும் தெரியல. மெட்ராஸோட முத்திரை மீன்பாடி ஊர்லலாம் இருக்கா? இல்ல இல்ல, மீன்பாடி வண்டி இருக்கணும், ரேரு. ஆமா ஆமா, மீன்பாடி வண்டி நான் இது பண்ணதில்லை.
இங்க நிறைய மர்ச்சன்ட் வியாபார விஷயங்கள் அந்த மீன்பாடி வண்டியில தான் பல பேரோட வாழ்க்கையை உருவாகி அந்த ஓட்டிட்டு வரவங்கள நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல. அப்போ அவன் அந்த பொண்ணை தொட்டு தூக்கும் பொழுது அந்த இடத்துல எல்லாருமே எப்படி பார்க்குறாங்க, ஆனா அவன் உடம்ப ஒரு உடம்பா பார்க்காம ஒரு மனுஷியா பார்க்குறான்ல. அது விளிம்பு நிலை மனிதர்களுக்குள்ள, குறிப்பா நான் சொல்றேன், சென்னையோட உழைக்கும் மரபுக்கு கிட்ட நிறைய இருக்கு. ஆனா அவர்கள் அப்படி பார்க்கப்படுவதில்லைன்ற ஒரு இடம் இருக்குல்ல. ஒரு கருப்பான ரிக்ஷா ஓட்டும் ஆணை நம்ம ரசிப்போமா? அவன் உடம்ப ரசிப்போமா? ஆனா ரொம்ப அழகா கருப்பான ஆணுக்கு வேர்க்கும் போது அவ்வளோ அழகா இருப்பான் கருப்பான ஆண். அதுதான் வந்து இந்திய கலர். இப்ப நம்ம சொல்றோம் ஆண் பெண் வித்தியாசம். அந்த கருப்பு உடல்களை, உழைக்கும் உடல்களை நம்ம எப்படி பார்க்கிறோன்ற ஒரு இடம் இருக்குல்ல. அது வெறும் ஒரு உதவி செய்யற ஒருத்தனா மட்டுமே, ஒரு ஆபத்து வாண்டவனா மட்டுமே பார்க்குறோம், இல்லை கிரிமினலாக பார்க்குறோம், or someone who's tied to a political party, something like that, a cadre. Are we even romanticizing these bodies or their lives? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. அது இந்த புக்கில் நிறைய நிறைய இடத்துல நம்ம கேள்வி கேட்டுக்கலாம், நிறைய இருக்கு. அப்புறம் நான் சொன்னதுதான், நிலத்தோடு தொடர்பு இல்லாதவர்கள். உனக்கு நிலம் சம்மந்தமே இல்லை. இப்போ கூட நான் போய் நிலத்துக்காக சண்டை போடுறேன்னா, ஏ நீ பூர்வக்குடியா, நான்லாம் சென்னையை உருவாகியிருக்கேன், நீ என்ன பூர்வக்குடி அப்படின்வாங்க. எனக்கு வேற ஊர் இல்லை, எனக்கு சென்னையை விட்டா வேற ஊர் கிடையாது, நான் இது ஒரு பூர்வக்குடி தான், ஆனால் எனக்கு இங்கே நிலம் இல்லை அப்படிங்கிற இடம் வரும்ல. அப்போ நான் யாரு? நிலத்தோட தானே ஐடென்டிட்டி தொடர்பு இருக்கு, என்னோட ஐடென்டிட்டி தெரியல, நான் அடையாளம் தெரியலல்ல. இது போன்ற ஒரு கேள்விகளுமா இந்த படத்துல அடையாற்றங்கரையும் சரி இதுவும் சரி நிலம் தொடர்பான கேள்வியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து வைக்குது. இன்னொன்று பாஷை. நான் இது அணிந்துரையில எழுதியிருந்தேன். இதுக்கு முன்னாடி அவரோட புத்தகத்தை குறித்து பேசும்பொழுது ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, புக்கு கதையெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா கொச்சையான மெட்ராஸ் மொழி அப்படின்னு, கொச்சையான மெட்ராஸ் மொழி இருந்தாலும் அப்படின்னு. ஐயோ அது மெட்ராஸ் பாஷையா, எங்க உயிர், அதை போய் கொச்சன்ட்டியே நீ. மெட்ராஸ் பாஷை அப்படிங்கிறது ஒரு கிரியோல்னு நான் எழுதியிருக்கேன் அந்த அணிந்துரையில கூட. கிரியோல் அப்படின்னா ஒரு இடத்துல எத்தனை பேர் வந்து கலக்குறாங்களோ, எவ்வளோ சமுதாயங்கள், எவ்வளோ மதங்கள், எவ்வளோ ஆட்கள் வந்து கலக்குறாங்களோ அந்த மொழி அதுக்கேற்ற மாதிரி மாறும். கிரியோல் அதான் கிரியோல். ரொம்ப அழகா இருக்கும் அது. ஒரு மொழி புதுமையை ஏற்றுக்கொள்கிறதுனா அதுக்கு பேர் கிரியோல். அப்போ மெட்ராஸ்காரன் யாருன்னா புதிய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவன், ஜாதிய கழிவுகளை தன்னுடைய மொழியிலிருந்து நீக்கியவன், இல்லை இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவன். அவன் இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு எது ஈஸியா இருக்கும், ஆக்சசிபிள் டு ஆல்ங்கிற ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல தமிழ்ல, அதை பிடிச்சு தொங்குற பழமைவாதி தான் அவன். கரெக்டா? ஆனா அந்த மொழியை நீ கொச்சை மொழிங்கிற.
நானே என் மொழியை மாத்திக்கிட்டேன். நானே இப்போ மெட்ராஸ் மொழியில பேசுறது இல்லை, எனக்கு அவமானமா இருக்கு என்னோட மொழியை நான் யூஸ் பண்ணாம இருக்குது. எத்தனை நாள் நான் சாதம் சாதம்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தேன். ஆனா இப்போ என் குழந்தைக்கு நான் சோறுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுதான் சங்கத்தமிழ், சோறு இல்லையா? நிறைய பேர் சொல்றாங்க அரசியல் பதிவுல மயிறு மயிருன்னு எழுதாதம்மான்னு. சார் மயிறு சங்கத்தமிழ் சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க? உடனே சொல்லுவாங்க இந்த அம்மா அரசியல் பதிவெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுது. நான் வேற எப்படி அடிப்பேன் உன்னை? உங்ககிட்ட ஜாதி இருக்கு, உங்ககிட்ட சோஷியல் கேபிட்டல் இருக்கு, உங்ககிட்ட ஏதோ ஒரு வகையான அரசியல் பலம் இருக்கு, நீ என்னை அசிங்கமா பாக்குற. நான் என்ன படிச்சாலும், நான் என்ன நிறத்துல மாத்திக்கிட்டாலும் என்ன, நான் என்ன மேக்கப் போட்டாலும், சேரியிலேருந்து வர பெண் சேரி பெண் தான். Because யாஸ்ல நீ எங்கேருந்து வர? இல்லை என் மொழியை வச்சு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க திடீர்னு. அப்போ நீ அந்த இடத்துல எனக்கு வேற வழி இல்லைன்னா ஒரு கோபத்துல நான் சில சமயம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. உடனே மெட்ராஸ்காரனே கெட்ட வார்த்தையில பேசுறேன். மெட்ராஸ்க்கு வந்து இறங்கினோடனே என்னடா வந்ததுமே என்னடா இது, வெற்றிமாறன் படத்தை தான் சொல்லுவான், என்ன வெற்றிமாறன் படம் ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கு. ஆனா இவன் யாரு இந்த இடத்துல மெட்ராஸ் தமிழை மரியாதை இல்லாத ஒரு மொழியாக பார்க்கிறவன் யாருன்னா, ஊர்ல கிராமத்துல வயசான தலித் பெரியவரை பேர் சொல்லி கூப்பிடுற ஒருத்தனா இருப்பான். வாங்க போங்க. எங்க மாமியார் ஊர்லாம் கொங்கு பெல்ட், பயங்கர மரியாதையா பேசுவாங்க. ஏனுங்க கொஞ்சம் விஷம் சாப்பிட்றீங்களான்னு. பொருளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான். மரியாதையா வாங்க போங்க உட்காருங்க ஏனுங்கன்னு பேசணும், மரியாதையான வார்த்தை. ஆனா அது சுதந்திரம் இருக்குதா? அதுக்குள்ள உங்களுக்கான ஒரு சுயமரியாதை இருக்குதா? அதெல்லாம் எல்லா லாங்குவேஜுக்கும் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா மதுரை தமிழும் கொங்கு தமிழும் இல்லை நெல்லை தமிழும் வந்து உங்களுக்கு பெருமையா இருக்கானா? என்னோட மெட்ராஸ் தமிழ் உங்களுக்கு கஷ்டமா இருக்கே. அதிகமான தெலுங்கு மொழியும், அதிகமான உருது சொற்களும், அதிகமான என்ன எல்லாமே இருக்கு. கஸ்மாலமே வந்து, கஸ்மாலம் is a Sanskrit word. நான் சமஸ்கிருதம்லாம் பேசுறேன்டா பாவி.
வீடுதோறும் சமஸ்கிருதத்தை ஏற்கனவே கொண்டு போயிட்டு.
ஆமா சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்கேன் நானு, நீ என்ன பேசுற?
உருது உருது நாஷ்டா.
நாஷ்டா. ஆமா நாஷ்டா.
ஆத்தா துபாய்.
குந்திக்கோங்கிறதுல குந்தி கொண்டிருந்தால் தமிழ், தூய தமிழ். அப்ப எதனால அதை தவறா பாக்குறாங்கன்னா, உழைக்கும் வர்க்கம் ஒருத்தன் யூஸ் பண்ணனால அது உனக்கு டர்ட்டியா தெரியுது. Because you consider that person as dirty. இல்ல, நீ அவனை அழுக்கா பாக்குற, அதனால அவனுடைய மொழியை நீ அழுக்கா பாக்குற. இன்னொன்னு, அவன் உன்னுடைய என்ன பந்தா, ஜாதி பந்தா, பண்ணையார் பந்தா, எதையும் அவன் கவனிக்க மாட்டான். வாடே அப்படின்றவான். சும்மா போறியா மூஞ்சில டீயை பிடிச்சி ஊற்றுவான். இல்ல, ரொம்ப கேஷுவலா. அந்த மரியாதை இல்லாத தனம் அப்படிங்கிறது அன்பில்லாத தனம் அப்படிங்கல. நான் மொழிக்கு இம்பார்ட்டன்ட் தரல, ஆனா மனசுக்கு இம்பார்ட்டன்ட் தரங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. இப்ப கூட ஒரு உழைக்கும் வர்க்க ஆளு ஒரு நாயை பார்த்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு. நான் அதை சொல்லியிருந்தேன். அது ஜீவ காரூணியம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப கூட தெருநாய் நிறைய ஆயிடுச்சு சென்னையில. ஒரு 20 நாய் இருக்கு, எல்லாரும் கொலை பண்ணணும், நான் தெருநாயை பிடிக்கணும் அப்படிங்கும்போது உடனே வரவங்கெல்லாம் அதுக்கு டிஃபெண்ட் பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, உயர் ஜாதியில இருக்கக்கூடிய பர்டிகுலர் ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் இல்லையா, சாந்தி காலனி, இந்த மாதிரியான ஒரு உயர் இடத்துல இருக்கக்கூடியதான் வரான். கேட்டா ஜீவ காரூணியம். ஆனா இதுவே எங்க தாத்தா இருந்தாரு ஹெட் மாஸ்டர், அவர் நைட்ல பொண்டாட்டிக்கு சோறு கொடுக்குறாரோ இல்லையா, நாய்க்கு சோறு வச்சு தான் சாப்பிடுவாரு. அதை வந்து அவங்க ஜீவ காருண்யமாகவோ ஒரு புண்ணியமாகவோ அவர்களை அது ஒரு பரலோகத்திற்கு கூட்டு போற ஒரு இடமா பார்க்கல. மத்தவன் அப்படிதான் பாக்குறான் நாயை. நாயே எனக்கு பரலோகத்துக்கு கூட்டு போயிடும் புண்ணியம், அது ஜீவ காருண்யம். ஆனா இவன் எப்படி தெரியுமா, நான் பிரதர்ஸ் பௌத்தத்துல வர மைத்ரி, பேரன்பின்ல வர கருணை, அது வட சென்னைக்காரங்க சென்னைக்காரர்கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதுதான் சொல்லுவேன், அது மைத்ரினா என்னென்ன பௌத்தத்துல சொல்லுவாங்கன்னு கூட ஒரு பெயிண்டிங் இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. தன்னுடைய மிகப்பெரிய துயரத்துல கூட இன்னொருத்தருக்கு நல்லது செய்யணும்னு சொல்றோம். அதாவது இறந்து போன தாயின் உடல்ல 2-3 மணி நேரத்துக்கு தாய்ப்பால் இருக்கும் அந்த குழந்தைக்கு கொடுக்குறது. அந்த ஒரு கருணையை நீங்க வந்து உழைக்கும் வர்க்க மக்கள் எங்க போனாலுமே விளிம்பு நிலை மனிதர்களுக்கு நீங்க பார்க்கலாம். நான் நீங்க யூபின்னு சொல்றீங்க, நான் இதே யூபியில போய் அங்க இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள்கிட்டயும் சத்தீஸ்கர்ல இருக்க ஆதிவாசி மக்கள்கிட்டயும் நான் பழகிருக்கேன். அந்த அன்பு, அந்த கருணை இருக்குல்ல, லாங்குவேஜ் எல்லாம் பார்டர்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு ஏன் அந்த சென்னை வாசிகள் மேல அந்த அன்பு இல்லை அப்படின்னு பொது சமூகத்தை பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்கணும்ல. இப்போ நான் போய் போராட்டத்துல மதியம் உட்கார்றேன், நான் அவங்களுக்காக பேச வந்திருக்கேன். அந்த மாதிரி என்ன சொல்றது, டீ குடிமா, டீ குடிச்சிட்டு பேசுமா. அதனால சொல்ல, நீ ஏன் பிரச்சனையில இருக்க, உனக்கு அங்க ஒண்ணுக்கு போக கூட இடம் இல்லை, ரிப்பன் பில்டிங்குள்ள விடலை, வெயில்ல அப்படியே ஊத்துது, அவங்க காலெல்லாம் குப்பை சரியான இது இல்லாம குப்பை வாரி பாட்டிலோட எல்லாம் கிழிச்சு கிழிச்சு காலெல்லாம் அப்படியே நொத நொதன்னு இருக்கு சார். என்ன சொல்றேன், காபி குடிமா, திடீர்னு போய் ஒருத்தர் போய் பழம் வாங்கிட்டு வர்றாங்க, பழம் சாப்பிடுமா, எங்களுக்காக பேச வந்திருக்கல. அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கருணையின் வெளிப்பாடு. I am the victim here இல்ல? அப்போ இந்த மாதிரியான ஒரு மக்கள் மேல ஏன் நிலம் தொடர்பான கருணை வரல, ஏன் இந்த வேலை தொடர்பான ஒரு கருணை வரல, ஏன் அந்த மனிதர்களை நாம் இன்னும் வந்து அசிங்கமானவர்களாகவோ இல்லை மரியாதையற்றவர்களாகவோ இல்லை பண்பாடற்றவர்களாகவோ பார்த்துக்கணும்? அப்ப பண்பாடு அற்றதுன்னு சொல்றதே சாதியற்றதை தான் நீ பண்பாடு அற்றதுங்க. நான் சாதி கெட்டவன், I don't come under your varnashrama thing, right? So அதனால நீ எப்படி சொல்ற என்ன? அப்போ அந்த விஷயங்களை நம்ம எழுத்தின் மூலமா உடைக்க வேண்டி இருக்குல்ல. ஜெயகாந்தன் எழுதிட்டு போயிட்டாருன்னா போயிட்டாரு, முடிஞ்சது. Wonderful classic, close the book and keep it away. Let the new writers come. Let நான் எழுதுறேன் என் ஸ்டோரியை, பிரபாகரன் எழுதுவாரு. லெட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இப்போ நான் பேசுனது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா இல்லையா? The perspective must be very different. ஒரே பெர்ஸ்பெக்டிவ் படிச்சுட்டு இருந்தா நாறிடும், போர் அடிக்கும், வெறுத்து போயிடும். அப்போ நான் என் கதையை சொல்ல சொல்ல தான் இன்னும் ஜாலியா இருக்கும். நான் வந்து இந்த பேய் பிடிக்கிறத பத்தியே ஒரு பெரிய அத்தியாயம் அடுத்த புக்குக்கு எழுதியிருக்கேன், பெரும்பரசேரியில பேய் பிடிக்கிறத பத்தியே. அதாவது உழைக்கும் வர்க்க மக்களுக்கு பயம் ஏன் வருதுன்னா, இருட்டிலே வாழ்றாங்க, இருட்டிலே போகணும், இருட்டிலே செய்யணும், இல்லை சார் பாத்ரூம் கூட இல்லை, தெரு லைட்டில் சில சமயம் விடிய காத்தாலே போயிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற இடம்லாம் இன்னும் இருக்கு. ஆனால் அவர்களால் அந்த பயத்தை அக்கோமடேட் பண்ண முடியாது. காலைல 4 மணிக்கு அதே இருட்டில் எழுந்து வேலைக்கு போகணும் இல்லையா? அதனால தான் அவங்கக்கிட்ட ஒரு பக்தி இருக்கும். 24 மணி நேரம் ஜெபமாலை போட்டுப்பான், பாய் கிட்ட போய் மந்திரிச்சுப்பான், அப்புறமே அம்மன் கோயிலில் நின்றுட்டு இருப்பான். கரெக்டா? ஒரு ஃபியர் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட சில விஷயங்கள் இருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா, மெட்ராஸ் இப்படிதானே எஸ் முத்தையா எழுதுறதுக்கும், மெட்ராஸ் இப்படிதானே எங்கிருந்தோ வந்து ஒருத்தர் எழுதுறதுக்கும், இதுதான் என் ஊருன்னு நான் எழுதுறதுக்கும் சுவாரஸ்யமும் இருக்கு, வித்தியாசமும் இருக்கு, அதில் ரத்தம் சதையும் இருக்குல்ல. கரெக்டு தானே? Because நான் ட்ரூத்தை காட்டுறல, நீ என்னை வேடிக்கை பார்க்குற. சர்க்கஸா நான் உனக்கு, சர்க்கஸா நான் உனக்கு. ஆகஸ்ட் வந்துடுச்சா சென்னை டேன்னுவான், எல்லாம் ஒரு தோசை போட்டு, தோசை படத்தை போட்டு, காஃபி ஃபில்டர் காஃபி போட்டு, கருப்பு காஃபி குடிப்போம் சார் நாங்கள். கருப்பு காஃபி தான் எங்களுக்கு எல்லாமே. அது வெள்ளை காஃபின்னு கூட சொல்ல மாட்டோம், கருப்பு காஃபி, வெள்ளை காஃபி தான், வெல்லம் போட்டு அதுதான் எங்களுக்கு கருப்பு டீ. எல்லாமே கலோனியல் இன்ஃப்ளூயன்ஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. அதானே என் வாழ்க்கை. பித்தளை டப்பரா கிடையாதுல்ல. நீ மெட்ராஸ்ன்னு வேற எதையும் காட்டுற, அவன் தினத்தந்தி தான் படிப்பான். நீ ஹிந்துன்னு காட்டுற, ஹிந்துவை விட தினத்தந்தி படிக்கிறவன் தான் அதிகம், மாலை மலர் படிக்கிறவன் தான் அதிகம். ஓ மெட்ராஸ் வாரம்னு எடுத்துக்கிட்டா மெட்ராஸ்னு யார் யாரையும் கொண்டாடுறீங்க, கொண்டாடுங்க, வேணாங்களே. இப்போ நானும் இந்த ஊரில் பிறந்திருக்கேன், நானும் இந்த ஊரில் இருக்கேன், என்னை சேர்த்து கொண்டாட.
என்னை பற்றியும் பேச, என்னோட எழுத்துக்களை பாரு, என்னுடைய பெண்களை வேற மாதிரி பாரு, என்னோட ஆண்களை வேற மாதிரி பாரு, இதையெல்லாம் பார்க்காம நீ மெட்ராஸை பற்றி எழுதுறேன்னு யாரோ என்னைக்கோ எழுதி வச்சதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. Give way for new thoughts and ideas, and that is very important. I think Prabhakaran sir, இன்னைக்கு நான் என்னெல்லாம் பேசணும்னோ அதெல்லாமே பிரபாகரன் சாரோட புக்கில் இருக்குது. எனக்கு மெயினாக அந்த பெண் கதாபாத்திரங்கள் ஆல்மோஸ்ட் என்ன மாதிரி தான் எல்லாமே ரொம்ப திமிரு பிடிச்சதுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, வாயாடிங்க. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, நீ இவ்வளோ கோவப்படுற, ஸ்டாலின் மேலே இவ்வளோ கோவப்படுற. அதில் அடுத்த செகண்ட் நான் ஸ்டாலினை பார்த்தா அவருக்கு கொஞ்சம் டீ வாங்கி கொடுத்து குடிங்க சார், உடம்பு நல்லா இல்லை, ஏன் சார் உங்களை இவ்வளோ வேலை வாங்குறாங்க அப்படின்னு கேட்டுருவேன். என்ன சார் உங்களால் முடியல, டயர்டாக இருக்கீங்க, இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா நான் கேட்டுருவேன். எனக்கு அவர் மேலே கருணையும் இருக்குது, மனிதரா கோபமும் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழல் மனிதர்கள் குறித்து எழுதும் பொழுது எவ்வளோ அழகாக எழுதணும் அப்படின்னு வட சென்னையில் சென்னையை சார்ந்த எழுத்தாளர்களை பார்த்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. இப்போ என்னோட எழுத்தும் சரி, இவரோட எழுத்தும் சரி, என்னோடதும் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் எடுக்கிறாங்க. University of London school of எக்கனாமிக்ஸில் எங்களை தேட்டர் அண்ட் ஜென்ட்ரிஃபிகேஷன் ஒன்று இது பண்ணோம், எல்லாம் எடுக்கிறாங்க, எல்லாமே எடுக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க எங்களோட எழுத்துக்கு மரியாதை கொடுக்கறதில்ல. வெளியில் வெள்ளைக்காரன் கொடுக்குறான், நீ கொடுக்க மாட்டியா? எம்ஆர் ராதா மாதிரி தான் பேசணும். அவெல்லாம் மதிக்கிறா, நீ ஏன்டா அப்படி பண்ணுறங்கிற மாதிரி. So this book has a lot of scope. அவர் இன்னும் கூட நிறைய விஷயங்கள் நிலம் சார்ந்து இல்லை சார் எழுதுவீங்கல்ல, இல்லை இதுக்கு டயர்ட் ஆகிட்டீங்களா? But anyways, I came late and I took a lot of time. Thank you so much. ரொம்ப பேஷண்ட்டாக இருந்ததுக்கு எல்லாருக்கும். புக்கை வாங்குங்க, வாங்கிட்டு படிச்சுட்டு ஜஸ்ட் வேர்ட் ஆஃப் மவுத் எவ்வளோ புக்கை பற்றி வெளியே சொல்ல முடியுமோ சொல்லி மற்றவங்கள படிக்க வைக்கிறது சூப்பர். ஓகேவா? Thank you.